வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம். உங்க நலனை தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன விதமான அதிர்ஷ்டங்கள் உண்டு, என்னென்ன செஞ்சா நமது ராசிக்கு இன்னும் நல்ல பலன்களை நாம் பெற முடியும், என்னென்ன கட்டாயமாக செய்யக்கூடாது, அனைத்து விஷயங்களையும் இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ணலாம். வாங்க நண்பர்களே. இன்றைய தினம் பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினத்துக்கான ராசி பலன்களை போவதற்கு முன்னால் இறைவனுடைய பரிபூர்ண அருள் மனதளவில் கூட யாருக்கும் துன்பமே நினைக்காத அனைத்து விதமான உழைப்பை நம்பி வாழும் மக்களுக்கும் இறைவனுடைய பரிபூர்ண அருளும் நிறைந்த செல்வமும் ஓங்கு புகழும் பெற்று வாழ்வில் இனிமையாய் வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை தினம் பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களுக்கு போலாம் வாங்க. இன்றைய தினம் ஜூன் மாதம் இருபத்தி இரண்டாம் நாளுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடம் புதன்கிழமை. இன்றைய தினம் சுபகிருது வருடம் ஆனி மாதம் எட்டாம் நாளுங்க. இது ஒரு தேய்பிறை தினங்க. இன்றைய தினம் நவமி தினங்க.
இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது ராசிக்கு நான்காம் இடத்தில் நாலு குடைய சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு கிரக சூழ்நிலை காணப்படுதுங்க. இது ஒரு சிறந்த கிரக அமைப்புங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு சிறந்த வாய்ப்புகள், நல்ல நல்ல சான்சஸ் இன்னைக்கு உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்குங்க. வாய்ப்புகள் வந்து வாயிற்கதவை தட்டக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமையப்பெறும். எனவே கிடைக்கும் வாய்ப்புகளை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்தினால் இன்றைய தினத்தை மிகச்சிறப்பாக ஒரு எதிர்காலத்திற்கான முன்னேற்ற பாதையை வகுக்கக்கூடிய ஒரு நாளாக நீங்கள் இன்றைய தினம் மாற்றிக்கொள்ள முடியுங்க. எனவே இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக உங்களது வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது உடல் நலன் ஓரளவு நல்லாவே இருக்கும். குடும்பத்துல நல்ல ஒரு ஒற்றுமை ஏற்படுங்க. குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்குங்க. இன்றைய தினம் சில தெய்வீக சிந்தனை உங்களுக்கு கண்டிப்பா வந்து ஆறுதலையும் சௌகரியத்தையும் கொடுக்கக்கூடியதாக அமைய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் ரியல் எஸ்டேட்ல நீங்க ஏதாவது முதலீடு பண்றீங்க அப்படின்னா அது ரொம்ப கவர்ச்சிகரமா தோன்றினாலும் ரொம்ப கவனமா கையாள வேண்டியது அவசியம். எந்த விதமான கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான பிரச்சனைகளிலும் நீங்கள் இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணுங்க. நண்பர்களிடம் புதிய நபர்களிடமும் நீங்கள் இன்றைய தினம் கொஞ்சம் அலர்ட்டா இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். முதலீடுகள் செய்வது இன்றைய தினம் உங்களுக்கு யோசிச்சு செய்யறது ரொம்ப முக்கியங்க. தகுந்த ஆலோசனைகளை பெற்று உங்களுக்கு உறுதியாக மனதிற்கு திருப்தியாக இருந்தால் மட்டுமே நீங்கள் முதலீடுகளை மேற்கொள்ளலாம். இன்றைய தினம் உங்களது அன்புக்குரியவருடைய உணர்வுகளை நீங்கள் புரிந்து கொண்டு நடந்து கொள்வது உங்களுக்கு நல்ல பலன்களை தருவதாக அமையும். எனவே அதை இன்றைய தினம் கவனமாக கொள்ளுங்கள். இன்றைய தினம் அடுத்த ஒரு நாளுக்காக நீங்கள் ஏதாவது முயற்சிகள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா அதுக்காக உங்களுக்கு நல்ல ஆதாயங்கள் கிடைக்குங்க. மற்றவங்களுக்காக நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு நன்மை பயக்கக்கூடியதாக அமையுங்கிறத மறந்துடாதீங்க. இன்றைய தினம் இறை வழிபாடு உங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. கோயிலுக்கு போயிட்டு சுவாமி தரிசனம் செய்யறதுல உங்களுக்கு அதிகமான ஆர்வங்கள் இன்றைய தினம் காணப்படுங்க. சில மாற்று இனத்தவர்கள், அதாவது உங்களை எதிர்பாலினத்தவர்கள் இன்றைய தினம் உங்களது முன்னேற்றத்திற்கு வழிவகுத்து கொடுக்கக்கூடிய ஒரு யோகமும் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. எனவே அதன் அவர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்கு. இன்றைய தினம் உங்களுடைய கடினமான உழைப்பு சரியான திசையில நீங்க மேற்கொண்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய பலன்களை நீங்கள் பெற வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் உங்ககிட்ட நிறைய ஐடியாஸ் இருக்கும். செயல்பாடுகளில் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய சாய்ஸஸ் வந்து எதிர்பார்த்ததை விட அதிக லாபத்தை தரக்கூடியதாக இன்றைய தினம் அமையுங்க. இருந்தாலும் எந்த விதமான கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான விஷயங்களிலும் எழுத்துப்பூர்வமாக எழுதி கொண்டு நீங்கள் இன்றைய தினம் உஷாராக செயல்படுவது ரொம்ப அவசியங்க. திருமண வாழ்க்கையில் இன்றைய தினம் மிகச்சிறந்த நாளாக அமையுங்க. உங்களது மனக்குவந்த காதலரோட காதல் வாழ்க்கையில் இன்றைய தினம் முழுமையான இன்பத்தை நீங்கள் அடையக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலைகள் கண்டிப்பா இருக்குங்க. இன்றைய தினம் இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய மனம் கவர்ந்த காதலராக இருந்தாலும் சரி, அல்லது உங்களது வாழ்க்கை துணையாக இருந்தாலும் சரி, அவர்கள் என்ன நினைக்கிறாங்க, அவர்கள் என்ன ஃபீல் பண்றாங்க அப்படின்ற உணர்வுகளை நீங்க புரிஞ்சுக்கிட்டு நடை நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அப்படி நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்றைய நாள் மிக மிக இனிமையான ஒரு நாளாக உங்களுக்கு அமையும். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாத்துறதுக்கான அதிர்ஷ்ட நிறம் என்ன அப்படின்னு பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்த மறந்துடாதீங்க. அப்படி அழுத்திட்டீங்கன்னா தினசரி நமது வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். புதிய வீடியோக்களை நீங்க தினசரி மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். இன்றைய தினத்துக்கான அதிர்ஷ்ட நிறம், நீங்க இன்னும் சிறப்பாக இன்றைய நாளை மாத்துறதுக்கான அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் எல்லோ கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக இன்னைக்கு அமையுங்க. மேலும் அதிர்ஷ்ட எண் நாலாம் நம்பர் உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக இன்றைய தினம் அமைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இன்றைய தினத்துக்கான நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உயர் அதிகாரிகளின் ஆதரவான சூழல் சூழ்நிலைகள் காணப்படுங்க. உங்களது ஆஃபீஸ்ல இருந்து உங்களுடைய ஹையர் அஃபீஷியல்ஸ் வந்து உங்களுக்கு நல்ல ஆதரவு கட கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் கண்டிப்பாக அமையப்பெறும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது கஷ்டங்கள் வந்திருந்ததுன்னா அதெல்லாம் நிவாரணம் கிடைத்து உடல் ஆரோக்கியம் சிறப்பான முன்னேற்றத்தை காணக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க. சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இன்றைய தினம் எதிர்காலம் தொடர்பான விஷயங்கள்ல கொஞ்சம் தெளிவா இருப்பீங்க. இன்னைக்கு உங்களுடைய குழப்பங்கள் கொஞ்சம் நீங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு தெளிவு பிறக்கும். அதன் மூலமாக மன நிம்மதி ஏற்படுங்க. உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு இன்றைய தினம் நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை கண்டிப்பா இருக்குங்க. மேனுஃபேக்சரிங் சம்பந்தமான ட்ரேடிங் பண்றவங்களுக்கு, மேனுஃபேக்சரிங் சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை காணப்படுதுங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய தினம் ஏதாவது எக்ஸாம்ஸ் எழுதி நீங்க ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ரிசல்ட் வந்து நீங்க எதிர்பார்த்தபடி பாசிட்டிவாக கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதன் மூலமாக அதிகரிக்கும். பல்வேறு வகையிலும் ஆனந்தங்கள் தரக்கூடிய வகையில் உங்களுக்கு பண வரவுகள் அதிகரித்து காணப்படக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. பொதுவாகவே இன்னைக்கு நம்ம துலாம் ராசி அன்பர்கள் எல்லா நட்சத்திரக்காரர்களுமே இன்றைய தினம் பணம் சம்பந்தமான விஷயங்களில் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். இன்றைய தினம் கடன் வாங்க வேண்டாங்க. கடன் வாங்குவதை தவிர்த்து விடுவது நல்லது. நம்ம துலாம் ராசி அன்பர்கள் எந்த விதமான பணம் சம்பந்தமான விஷயங்களிலும் ரொம்ப அலர்ட்டா இருக்கிறது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்பரை பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை ஒரு தட்டு தட்டி விடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களது பொன்னான கருத்துக்கள் ரொம்ப முக்கியம், அதை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். மறக்காம நம்ம Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா உங்களுக்கு செக் பண்ணிட்டு பண்ணாம இருந்தீங்கன்னா இப்பவே நம்ம Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்த மறந்துடாதீங்க. இதனால புதிய வீடியோக்களை தினசரி நீங்க பெற முடியும். மீண்டும் நாளை தின வீடியோவில் நாளை தின ராசி பலன்களுடன் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.